வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு முக்கியமான அதிகாரத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். அதாவது பகைமை, வெறுப்புணர்வு, இதையெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்றது. இகல் அப்படிங்கிற இந்த அதிகாரத்துல வெறுப்பு விலக்கணும்னு வள்ளுவர் சொல்ற அறிவுரை பார்க்க சிம்பிளா இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கிற ஆழமான விஷயம் நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம். வாங்க, இத பத்தி விரிவா பேசுவோம்.
ஆமா, கண்டிப்பா. இது ரொம்ப அடிப்படை மாதிரி தெரியும். ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருத்து. வெறுப்புணர்ச்சி ஏன் தவிர்க்கணும், அதனால தனி மனுஷனுக்கும் சமுதாயத்துக்கும் என்ன பாதிப்பு வரும்னு வள்ளுவர் சொல்றத பாக்குறது ரொம்ப முக்கியம். சும்மா வெறுக்காதீங்கன்னு சொல்றத தாண்டி இது போகுது.
ஆமா, இந்த 86வது அதிகாரம் இகல்னு சொல்றது வெறும் வெளியில தெரியற சண்டைய மட்டும் குறிக்கல இல்லையா? மனசுக்குள்ளேயே வர்ற அந்த ஒரு கசப்பு உணர்வு, ஒரு விரோதம், அந்த பகைமை உணர்ச்சி, அதத்தான் இது முக்கியமா சொல்லுதுன்னு தோணுது. இந்த மனசுக்குள்ள இருக்கிற பகை தான் பல பிரச்சனைக்கு முதல் படியா.
ஆமா, நீங்க சொல்றது மிகச்சரி. இது முதல்ல மனசுல தான் ஆரம்பிக்குது. திருக்குறள்ல கூட இத ஒரு நோய் மாதிரி சொல்றாங்க. இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோயின்னு. அதாவது இந்த பகை உணர்வு எல்லாருக்கிட்டையும் பிரிவினையை உண்டு பண்ற ஒரு கெட்ட குணம். அது ஒரு நோய் மாதிரிங்கிறாரு. இந்த நோய் உள்ளுக்குள்ள இருந்தா நம்ம சந்தோஷத்தையே அது அழிச்சிடும், உறவுகளை பாதிக்கும், நம்ம இலக்குகளை கூட தடுக்கும்.
ஆம், இது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு ரொம்ப பொருந்துது இல்லையா? சோஷியல் மீடியால பாருங்க, இல்ல நம்ம அன்றாட பழக்கத்துல பாருங்க, சின்ன கருத்து வேறுபாடு கூட டக்குன்னு ஒரு பெரிய பகையா மாறிடுது. இந்த காலத்துல சொல்ற Never hate, ஒருபோதும் வெறுக்காதீர்கள், இந்த அறிவுரைக்கும் குறள் சொல்றதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? வெறுப்ப தவிர்க்கிறதுனால கிடைக்கிற உண்மையான நன்மை என்ன? மன அமைதி மட்டும்தானா?
மன அமைதி ஒரு முக்கியமான நன்மை தான். ஆனா அது மட்டும் இல்ல. யோசிச்சு பாருங்க, அந்த பகை உணர்வையே மனசுக்குள்ள சுமந்துட்டு இருக்கிறது அது எவ்வளவு பெரிய பாரம். அது நம்ம சக்தியை உறிஞ்சிடுது இல்லையா? குறள் சொல்ற மாதிரி அந்த பகையை விட்டுட்டா வாழ்க்கையில துன்பம் தர நிறைய விஷயங்களை நாமளே தவிர்த்திடலாம். உறவுகள் நல்லபடியாகுவது உண்மைதான். ஆனா அதை விட முக்கியமா பாத்தீங்கன்னா உங்களுடைய முடிவெடுக்கிற திறன் தெளிவடையும். தேவையில்லாத மன உளைச்சல் போறதால நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுக்கு இடம் கிடைக்கும். சமூகத்துல நல்லிணக்கங்கிறது கூட தனிப்பட்ட மனுஷங்களோட இந்த மனநிலையிலிருந்து தான் தொடங்க முடியும்.
ஓஹோ, அப்ப இது சும்மா செயலற்று இருக்கிறத குறிக்கல, கோவத்தையோ இல்ல கருத்து வேறுபாட்டையோ மொத்தமா இல்லாம ஆக்கிடணும்னு அர்த்தம் இல்ல, அப்படிதானே? ஏன்னா ஒரு அநீதிய பார்க்கும்போது கோவம் வர்றது இயல்பு தானே. அதை எப்படி பிரிச்சு பாக்குறது?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. திருக்குறள் நியாயமான ஒரு எதிர்ப்பையோ இல்ல கொள்கை ரீதியா வர வேறுபாட்டையோ தப்புன்னு சொல்லல. ஆனா அந்த வேறுபாடு தனிப்பட்ட விரோதமா, பகையா, அதாவது இகழா மாறும்போது தான் பிரச்சனை. அந்த வெறுப்புணர்வு நம்ம பார்வையே மறைச்சிடும், தப்பான முடிவுகளை எடுக்க வச்சிடும். நம்ம செயல் நோக்கம் நல்லதா நியாயமானதா இருந்தாலும் கூட அதை அடையிற வழியில பகைமை இருந்தா அதோட முடிவு தீமையா தான் இருக்கும்னு வள்ளுவர் எச்சரிக்கிறார். கோபத்தை கூட ஆக்கப்பூர்வமா மாத்தலாம், ஆனா அதை வெறுப்பா வளர்க்க கூடாது. அதுதான் விஷயம்.
தெளிவா புரியுது. அப்போ திருக்குறள் சொல்ற இந்த பகை தவிர்த்தல்ங்கிறது வெறும் சண்டைய மட்டும் தவிர்க்கிறது இல்ல. நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் உணர்வு, அந்த நோயின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, அதை கண்டுபிடிச்சு அதை நீக்கிறதுக்கான ஒரு முயற்சி. இது தனிப்பட்ட அமைதிக்கும் சரி, சமூக நல்லிணக்கத்துக்கும் சரி ஒரு அடித்தளமா இருக்கு.
ஆமா. நிறைவா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு விஷயம் சொல்றேன். வெறுப்ப தவிர்க்கிறதுங்கிறது ஏதோ ஒன்ன இழக்கிற மாதிரி இல்ல. அதுக்கு பதிலா மன அமைதி, தெளிவான சிந்தனை, நல்ல உறவுகள்னு பல நல்ல விஷயங்களை நாம ஜெயிக்கிற மாதிரி பார்க்கலாம். இது நம்ம கையில இருக்கிற ஒரு தேர்வு. இந்த நிமிஷம் உங்க மனசுல ஒரு சின்ன கசப்புணர்வு இருந்தா கூட அதை கைவிடுறது உங்க பார்வையை எப்படி மாத்தும், உங்க அன்றாட வாழ்க்கையில என்ன புது சாத்தியங்களை அது கொண்டு வரும், இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.